அடுத்து நீங்கள் என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, அந்த அவுட்லெட் பற்றி சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, இதுதான் அந்த அவுட்லெட்டு. இது போல் நீங்கள் ப்ராப்பராக ஸ்லோப் செட் பண்ணி உங்கள் டேங்க்கு வந்து அவுட்லெட், அதாவது சின்ன சின்ன தொட்டிங்களுக்கு அவுட்லெட் சின்னதாக இருந்தால் பரவாயில்ல, ஆனால் பெரிய பெரிய தொட்டி நீங்கள் செட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கு சரியான அளவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவுட்லெட் தண்ணி வெளியே போகணும். உங்களுக்கு அப்படி வெளியே போகல அப்படின்னா அழுக்குங்க உள்ள தேங்கி நிற்கும். இதனாலே பார்த்தீங்கன்னா அமோனியா ஒரு கண்ணு உருவாக ஆரம்பிக்கும். இது மீன்களுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய கண்ணெரிச்சல் உருவாக்கும். இது தண்ணி வெளியே போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா இது போல் நம்ம வந்து சிறந்த முறையில் வந்து ஹோல் செட் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய பாண்டு நம்ம வந்து செட் பண்ணியிருக்கிறது வந்து இது மூலம் தான் அழுக்குங்களாம் வெளியே போக ஆரம்பிக்கும். இது போல சிறந்த முறையில் நீங்கள் வந்து பயோஃப்ளோ டேங்க்ல செட் பண்ணால் மட்டும்தான் ஃபார்மிங் பெஸ்ட்டாக பண்ண முடியும். வெறுமனே தொட்டி மட்டும் நீங்கள் போட்டுட்டு மீனை நல்லா வளர்த்துடலாம், உங்களுக்கு நல்லா குவாலிட்டியாக வரும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மீன்கள் வளரவே வளராது. இதுவே உங்களுக்கு பெரிய பிரச்சனை கொடுக்கும். முதல்ல மீன் வளர்ப்பு எப்படின்னு கற்றுக்குங்க. பிறகு விற்பனை பண்ணுறது, தொட்டி போடுறது, இதுக்கெல்லாம் ஆள் இருக்காங்க, அவங்க போட்டு கொடுத்துருவாங்க. முதல்ல மீன்கள் வளர்ப்பு எப்படி செய்யணும் ப்ராப்பராக கற்றுக்குங்க. மீன் வளர்ப்பே சரியாக தெரிஞ்சுக்க மாட்டீங்க, விற்பனைக்கு போயிடுறீங்க நீங்கள், அப்புறம் எப்படி உங்களுக்கு லாபம் வரும்? அதுவே உங்களுக்கு பெரிய ஒரு நஷ்டத்தை ஏற்படுத்தும். முதல்ல எந்த ஒரு தொழில் பண்ணாலும் தொழிலை சிறப்பாக கற்றுக்க பாருங்க. கற்றுக்கிட்டு அந்த தொழிலை நீங்கள் பண்ணுறதுக்கு பாருங்க.